அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், குப்தர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்போ தான் குப்தர்கள்ங்கிற டாப்பிக்குள்ளே ஃபஸ்ட்டு வர்றீங்கன்னா, நேற்று நாங்கள் போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கணும். அந்த வீடியோடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் ஒரு புரிதல் வரும், இல்லைன்னா உங்களுக்கு புரிதல் வராது. நீங்கள் அந்த வீடியோவை எங்கே பார்க்கணும், எங்கே போய் நாங்கள் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே அந்த வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்துடும், சரிங்களா? இந்த வீடியோலேருந்து அந்த வீடியோக்கு போயிடலாம், அந்த வீடியோலேருந்து இந்த வீடியோக்கு போயிடலாம். ஸோ அப்படி தான் வச்சுருக்கோம். ஸோ ஏதோ ஒன்று ஆர்டராக பார்த்துக்கோங்க, அதான் முக்கியம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ஓவிய கலையை கொடுத்துருக்காங்க. குப்தர் காலத்தில் ஓவியங்களும் சிறப்பாக செய்யப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. என்ன உதாரணம்? அஜந்தாவில் குகை ஓவியம் இருக்குது. பாக் பாக்கு மற்றும் குவாலியர் அங்கேயும் குகை ஓவியம் இருக்குது. ஸோ ஓவியங்களையும் அழகாக பண்ணி வச்சுருக்காங்கப்பா. அடுத்து நாணய முறைக்கு வர்றோம். அவங்க காலத்தில் எந்த காசாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குப்தர் காலத்தில் நாணயம் அப்படிங்கிறத ப்ராப்பராக கொண்டு வந்தவர் சமுத்திரகுப்தர். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. யார் கொண்டு வந்தாங்க? சமுத்திரகுப்தர். இவர் தான் ப்ராப்பராக, அதாவது காசுன்னா இப்படி தான்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார். இவர் எப்படி கொண்டு வந்தார்னா, இவங்களுக்கு முன்னோடி ஒருத்தங்க இருக்கிறாங்க, குசானர்கள். குசானர்கள் வெளியிட்ட காசு, அதை பார்த்த சமுத்திரகுப்தருக்கு இவங்க மாதிரி நாம்பளும் காசை விடணும்னு ஆசை வந்திருக்கு. அதனால தான் அவர் காயினை ரெடி பண்ணி விட்டுருக்கிறாரு. குப்தர்கள் வெளியிட்ட பொற்காசுக்கு தினாரா அப்படின்னு பேர். அதாவது குப்தர்கள் வந்து பொற்காசுகளை வெளியிட்டிருக்காங்க, பொன்னால் செய்யப்பட்ட காசு. அதுக்கு பேர் என்ன? தினாரா. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. பொற்காசு மட்டும் கிடையாது, வேற சில காயினையும் விட்டுருக்குறாங்க. வெள்ளி காசை விட்டுருக்குறாங்க, செப்பு காசை விட்டுருக்குறாங்க. ஆனால் அதை விட பொற்காசு தான் அதிகமாக விடப்பட்டிருக்கு. அடுத்து போக்குவரத்துக்கு வர்றோம். குப்தர் காலத்தில் எப்படியெல்லாம் போக்குவரத்து நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். முதல்ல பார்க்குறது சாலை போக்குவரத்து. சாலை போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ரோடுகளை போட்டிருக்கிறாங்க. குப்தர் காலத்தில் நிறைய ரோடுகள் போடப்பட்டிருக்கு. அதாவது நாட்டில் நிறைய முக்கியமான நகரங்கள் இருந்தது. அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா பாடலிபுத்திரம், இது எங்கே இருக்குன்னா பீகாரில் இருக்குது. உஜ்ஜயினி, இதுவும் பீகார் தான். வாரணாசி உத்தரப்பிரதேசம், மதுரா, இந்த நகரங்கள்லாம் மிக முக்கியமான நகரங்கள். இந்த நகரங்களை இணைக்கிற மாதிரி ரோடுகளை அழகாக போட்டு வச்சுருந்துருக்காங்க. அடுத்தது கப்பல் போக்குவரத்து. அதாவது கப்பல்லையும் வியாபாரம் பார்த்துருக்காங்கப்பா. சரி, இவங்க எங்கெங்கே போய் வியாபாரம் பார்த்தாங்கன்னா, மேற்கு கடற்கரையில் சில துறைமுகங்கள் இருந்திருக்கு. கல்யாண், மங்களூர், மலபார், இதெல்லாம் மேற்கு கடற்கரையில் இருக்கிற துறைமுகங்கள்.
இங்கே இருந்து மேற்கு பக்கம் இருக்கிற நாடுகளுக்கு கடல் வழியாக பொருளை கொண்டு போயிருக்காங்க. அடுத்து பாருங்கள், கிழக்கு கடற்கரை. கிழக்கு கடற்கரையில் இருக்கிற துறைமுகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமிரலிப்தி, இது எங்கே இருக்குது? வங்காளத்தில் இருக்குது. இந்த துறைமுகங்களுக்கு போய் அங்கே இருந்து பொருளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அடுத்தது சமூகத்துக்கு போகிறோம். சமூகம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்தர் காலத்தில் சமூகத்தை நான்கு வர்ணங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் வந்து வர்ணாசிரம முறைன்னு சொல்லுவாங்க. நம்ம படிச்சிருப்போம். அதாவது ஒவ்வொருத்தர் பண்ணுற தொழில் அடிப்படையில் பிரித்து விட்டாங்க வர்ணாசிரம முறை. அந்த முறை யார் காலத்தில் இருந்தது? குப்தர் காலத்தில் இருந்தது. குப்தர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தந்தை வழி சமூகம் பின்பற்றப்பட்டது. அதாவது என் சொத்து இருக்குதுன்னா அடுத்து என் பையனுக்கு தான் போகும். குடும்பத்தின் தலைவன் யார்? தந்தை. இங்கே வந்து என்ன சட்டங்களை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா மனுவின் சட்டங்கள், மனு நீதினு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மனு நீதிங்கிற சட்டம், அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா பெண்கள் யார்கிட்ட தெரியுமா இருக்கணும்? அவருடைய தந்தை அல்லது கணவன் அல்லது மூத்த மகன், இவங்களுடைய பாதுகாப்பில் தான் பெண்கள் இருக்கணும் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுதப்பா. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் பலதார மணம் இருந்திருக்கிறது. நிறைய கல்யாணங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்னப்பா உதாரணம்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்தை அரசரே செதுக்கி வச்சுட்டு போயிருக்காருப்பா. இரண்டாம் சந்திரகுப்தர் அவருடைய மனைவிகள் ரெண்டு பேர், குபேரநாகா அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க, துருபசுவாமினி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க. ஸோ ரெண்டு பேரும் இவருடைய மனைவிகள் அப்படின்னு கல்வெட்டில் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது கல்வெட்டிலேயே சொல்லிட்டு போயிட்டாங்க பாருங்க. அடுத்து குப்தர் காலத்தில் உடன்கட்டை ஏறும் முறை இருந்தது. கணவர் இறந்து போயிட்டார்னா அடுத்து மனைவியையும் கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, அதிலேயே வச்சு எரிச்சிருவாங்க. அதான் உடன்கட்டை ஏறும் முறை, அது இருந்திருக்கு. அடுத்தது அடிமை முறையை பார்க்குறோம். குப்தர் காலத்தில் அடிமை முறை இருந்ததான்னா அடிமை முறை இருந்திருக்கு. ஆனால் அது மேற்கத்திய நாடுகளில் இருந்த மாதிரி ஒரு நிறுவனம் மாதிரிலாம் கிடையாது. சும்மா அடிமை முறைங்கிறத வச்சுருந்துருக்காங்க. அடுத்து சமயத்துக்கு போகிறோம். குப்தர் காலத்தில் என்ன சமயத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா வேத சமயத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, வேத சடங்குகளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது சொல்லணும்னா இந்து மதம் அப்படி சாட்டாக சொல்லிட்டு போயிடலாம். இந்த குப்த மன்னர்களில் சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும், நல்லா பார்த்துக்கோங்க, சமுத்திரகுப்தர் முதலாம் குமாரகுப்தர் ரெண்டு பேரும் அஸ்வமேத யாகம் பண்ணியிருக்கிறாங்க. அஸ்வமேத யாகம்ங்கிறது குதிரையை பலியிடக்கூடிய ஒரு வேள்வி, அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து குப்தர் காலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க காலத்தில் தான் உருவ வழிபாடு இருந்திருக்கு. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்களை நம்ம உருவமாக செஞ்சு வழிபட்டு இருக்கோம்ல, அந்த வழிபாட்டு முறை குப்தர் காலத்திலேயே இருந்திருக்கு. குப்தர் காலத்தில் வேற என்ன நடந்திருக்குன்னா இந்து மதம் சைவம் வைணவம் அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. புத்த மதமும் ரெண்டாக பிரிஞ்சிருச்சு, மகாயானம் ஹீனயானம்னு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஸோ இப்படி நிறைய சமூக மாற்றங்கள் நடந்திருக்கு. அடுத்தது இலக்கியங்கள். இலக்கியங்களை பற்றி பார்க்கும்போது குப்தர் காலத்தில் நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க.
குப்தர் காலத்தில் மக்கள் பேசிய மொழி பிராகிருதம். இதை நல்லா நோட் பண்ணுங்கப்பா. யாருக்கோ தூக்கம் வர மாதிரி தெரியுதே. ஆஹா, தூங்கக்கூடாது, நோ, முழிச்சு பாருங்க. குப்தர் காலத்தில் மக்களால் பேசப்பட்ட மொழி என்னது? பிராகிருதம். அதே சமயம் குப்தர்களுடைய அலுவலக மொழி என்னது? அஃபீசியல் மொழி வந்து சமஸ்கிருதம். ஸோ ரெண்டு மொழியை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. மக்கள் பேசுறதுக்கு பிராகிருதத்தை பயன்படுத்தியிருக்காங்க, அவங்க அஃபீசியலாக பயன்படுத்துறது சமஸ்கிருத மொழி. குப்தர் காலத்தில் இருந்த கல்வெட்டுகள் எல்லாமே சமஸ்கிருத மொழியில தான் இருக்கிறது. என்ன மொழியில் இருக்குது? சமஸ்கிருத மொழி தான் இருக்குது. குப்தர் காலத்தில் சமஸ்கிருத இலக்கணமும் வளர்ச்சி பெற்றிருக்கு. அதுக்கு என்னப்பா உதாரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சில நூல்கள் எழுதியிருக்காங்க பாருங்க. பாணினி அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவர் அஷ்டதியாயிங்கிற ஒரு இலக்கண நூல் எழுதியிருக்காரு. பதஞ்சலின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவர் மகாபாசியம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. வங்காளத்தில் சந்திரோகோமியான்னு ஒரு பௌத்த அறிஞர் இருந்திருக்கிறாரு, அவர் சந்திர வியாகரணம் அப்படிங்கிற இலக்கண நூல் எழுதியிருக்காரு. இதெல்லாமே வந்து இலக்கண நூல்கள், சமஸ்கிருதம் சார்ந்த இலக்கண நூல்கள். அடுத்தது காளிதாசருக்கு வர்றோம். காளிதாசர் இவரை பற்றி தெரியாதவங்களே கிடையாது. புகழ்பெற்ற ஒரு கவிஞர். இவர் கவிஞர் மட்டும் கிடையாது, நிறைய நாடகங்களையும் எழுதியிருக்கிறாரு. நாடகங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னா சாகுந்தலம், மாளவிகா அக்னிமித்திரம், விக்ரம ஊர்வசியம், இது எல்லாமே நாடகம். அதே மாதிரி நிறைய கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்ஹாரம், இதெல்லாமே கவிதை நூல்கள். அடுத்தது வேற என்ன இருக்குது? அவ்வளோதான். அடுத்து ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம், கண்டுபிடிப்பு. கண்டுபிடிப்பு பார்த்தோம்னா இந்த டாபிக் முடிஞ்சுது. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் வச்சிட்றேன். வீடியோவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குதா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை பார்த்தோன்னே அப்படியே கிளம்பிடாதீங்க. லைக்கு, கமெண்ட்டு, ப்ளஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி, அடுத்து கண்டுபிடிப்பை பார்ப்போம். குப்தர் காலத்தில் கணிதத்தில் நிறைய கண்டுபிடிப்புகளை பண்ணியிருக்காங்க. அதாவது பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்டை பாருங்கள். பூஜ்ஜியம், ஜீரோவை கண்டுபிடித்தவர்கள் குப்தர்கள். ஜீரோவுடைய கண்டுபிடிப்பும் அதனுடைய பரிணாம வளர்ச்சி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தசம எண் முறை. தசம எண் முறைனா அதாவது ஒன்று பத்து நூறாயிரம் போடும்ல, அந்த மாதிரி தசம எண் முறையையும் கொண்டு வந்தவர்கள் குப்தர்கள். குப்தர்கள் விட்டு சென்ற, அதாவது நவீன உலகத்துக்கு விட்டு சென்ற மரபொலி சுத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து குப்தர் காலத்தில் நிறைய கணிதவியல் அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆரியப்பட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தர், இவங்கெல்லாம் கணிதவியல் வானியல் அறிஞர்கள். இதில் ஆரியப்பட்டர்னு ஒருத்தரை பார்த்தோம்ல, அவர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆளுப்பா. அவர் சூரிய சித்தாந்தா அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காரு. அந்த நூலில் சூரிய சந்திர கிரகணம் உருவாவதற்கான காரணத்தை பற்றி பேசியிருக்காரு. உண்மையான ரீசன் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பூமி தனது அச்சில் சுழல்கிறது அப்படிங்கிற உண்மையை அறிவித்தவரும் ஆரியப்பட்டர் தான்.
அடுத்து மருத்துவத்தை பார்க்குறோம். மருத்துவத்துறையிலேயும் குப்தர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறாங்க. தன்வந்திரி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற ஒரு அறிஞர், ஆயுர்வேத மருத்துவத்தில் நிபுணர். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க தன்வந்திரியை. அவர் குப்தர் காலத்தில் வாழ்ந்திருக்கிறாரு. சாரக்கர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரும் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர், அவர் இருந்திருக்கிறாரு. சுஸ்ருதர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவர் அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். ஆப்ரேஷனை எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத சுஸ்ருதர் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னா சுஸ்ருதர். அடுத்தது நாலந்தா பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தோட வீடியோ முடிய போகுது. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் குப்தர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியிருக்கு. இந்த இடத்துல இன்னொரு கேள்வியை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். நாலந்தா பல்கலைக்கழகம் ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. குப்தர்களுக்கு பின்னாடி வந்த கன்னோசி சார்ந்த ஹர்சர் அவருடைய ஆதரவில் இன்னும் டெவலப்பாக இருந்தது. இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்த மதத்தை தான் பேசியிருக்காங்க, பௌத்த தத்துவம் அதை பற்றி தான் நிறைய பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோகா, வேத இலக்கியங்கள், மருத்துவம் எல்லாமே பேசியிருக்காங்க. ஆனால் நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது பௌத்தம் சார்ந்த ஒரு கல்வி நிறுவனமாக ஆயிடுச்சு. அதாவது சீன பயணி யுவான் சுவாங், இவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்தவர், பல நாட்கள் தங்கி இருந்திருக்காரு. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எப்படி இருந்திருக்குன்னா எட்டு மகா பாடசாலைகள் இருந்திருக்கு, மூன்று பெரிய நூலகங்கள், அதாவது லைப்ரரி, மூன்று லைப்ரரி இருந்திருக்கு, எட்டு ம மகா பாடசாலைகள் இருந்திருக்கு. இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எப்போ அழிஞ்சு போச்சுன்னா, அதாவது டெல்லி சுல்தான்கள்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த காலத்தில் பக்தியார் கில்ஜி அப்படிங்கிற ஒரு மம்லூக்குன்னு சொல்லக்கூடிய துருக்கிய அடிமை வீரர்கள் அவங்க தலைமையில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்போ இல்லை, அதனுடைய இடிபாடு மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்கு. அவ்வளோதாங்க இந்த பாடம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோ போர் அடிக்குதுன்னா போர் அடிக்குதுன்னு போட்டு விடுங்க. அப்படி போட்டு விட்டிங்கன்னா வீடியோ ரெண்டு பார்ட்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுடலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பேசிடலாம். உங்களுக்கு என்ன தேவைப்படுது, எந்த மாதிரி தேவைப்படுதுங்கிறத கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அடுத்து நம்ம லெவன்த்து லெவன்த்தில் இருக்கிற குப்தர்களை பார்க்க போகிறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா அந்த வீடியோக்கான லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.